எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
புதிய அவதாரம் எடுக்கின்ற ஒரு நபராக ஆவது என்று அர்த்தம் என்று நான் நம்புகிறேன். அந்த திரைக்கதைகளை நாம் அப்படியே நம்முடைய சந்ததியினருக்கு கொடுப்பதற்கு பதிலாக அவற்றை நம்மால் மாற்ற முடியும். உறவுகளை வளர்த்தெடுக்கும் விதத்தில் அதை நம்மால் செய்ய முடியும். நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தபோது உங்கள் பெற்றோர் தங்களுடைய அதிகாரத்தை உங்கள் மீது தவறாக பயன்படுத்தி இருந்தால் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் அவ்வாறு நடத்த வேண்டும் என்று கட்டாயமில்லை. ஆனாலும் நீங்கள் அந்த திரைக்கதையின்படியே வாழும் போக்கை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சுட்டி காட்டுகின்ற ஏராளமான ஆதாரங்கள் உள்ளன. ஆனால் நீங்கள் முன் யோசனையுடன் செயல்படக்கூடியவர் என்பதால் உங்களால் அந்த திரைக்கதையை மாற்றி எழுத முடியும். உங்கள் குழந்தைகளை முறை தவறி நடத்தாமல் இருப்பதை தேர்ந்தெடுப்பதோடு அவர்களை உறுதிப்படுத்துவதையும் நேர்மறையான வழிகளில் அவர்களை பக்குவப்படுத்துவதையும் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். அதை நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்திலும் உங்கள் இதயத்திலும் மனத்திலும் எழுதி கொள்ளலாம். உங்களுடைய தினசரி தனிப்பட்ட வெற்றியில் அந்த குறிக்கோள் வாசகத்துடன் இணக்கமாக நீங்கள் வாழுவதாக நீங்கள் மனக்காட்சிப்படுத்தலாம். உங்களுடைய பெற்றோர் மீது அன்பு செலுத்துவதற்கும் அவர்களை மன்னிப்பதற்கும் உங்களால் நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியும். அவர்கள் இன்னும் உயிரோடு இருந்தால் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பதன் மூலம் அவர்களுடன் ஒரு நேர்மறையான உறவை உருவாக்குவதற்கும் உங்களால் நடவடிக்கைகள் எடுக்க முடியும். உங்கள் குடும்பத்தில் பல தலைமுறைகளாக நிலவி வருகின்ற ஒரு போக்கு உங்களோடு நின்று போகட்டும். நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்குமான ஒரு பாலம். உங்களுடைய சொந்த மாற்றம் உங்களுக்கு அடுத்து வருகின்ற பலருடைய வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். 20ஆம் நூற்றாண்டின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதரான அன்வர் சாதத் மாற்றத்தின் இயல்பு குறித்த ஒரு ஆழமான புரிதலை தன்னுடைய சொத்தின் ஒரு பகுதியாக நமக்கு விட்டு சென்றுள்ளார். அரேபியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையே சந்தேகம், பயம், பகைமை, தவறான புரிதல் ஆகியவற்றுடன் கூடிய ஒரு பெரிய சுவரை உருவாக்கியிருந்த ஒரு கடந்த காலத்திற்கும் அதிகப்படியான முரண்பாடுகளும் தனிமைப்படுத்துதலும் தவிர்க்கப்பட முடியாதவை என்பது போல தோன்றிய ஒரு எதிர்காலத்திற்கும் இடையே அன்வர் சாதத் நின்றார். பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் ஒவ்வொரு நிலையிலும் எதிர்ப்புகளை எதிர்கொண்டன. இலைகளை வெட்டி சாய்ப்பதன் மூலம் இறுக்கமான சூழ்நிலைக்கு தீர்வு காண சிலர் முயற்சித்துக் கொண்டிருந்த போது சாதத் முன்பு தனிமை சிறையில் தனக்கு கிடைத்த மைய குவிப்பு அனுபவத்திலிருந்து தனக்கு வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டு வேர்கள் மீது செயல்பட தொடங்கினார். அவ்வாறு செய்ததன் மூலம் அவர் கோடிக்கணக்கான மக்களுக்கு பலனளிக்கின்ற விதத்தில் வரலாற்று பாதையை மாற்றினார். அவர் தன்னுடைய சுயசரிதையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கைரோ மத்திய சிறைச்சாலையில் 54வது அறையில் கிட்டத்தட்ட பிரஞ்ஞையின்றி நான் உருவாக்கியிருந்த அந்த உள்ளார்ந்த வலிமையிலிருந்து நான் எனக்கு தேவையான உதவியை பெற்றேன். அந்த வலிமையை நீங்கள் திறமை என்று அழைத்தாலும் சரி, திறன் என்று அழைத்தாலும் சரி, மாற்றத்திற்கான வலிமை அது.
நான் அதிக சிக்கலான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருந்தேன் என்பதையும் தேவையான உளவியல் திறன் மற்றும் அறிவு திறனை கொண்டு என்னை வலிமைப்படுத்திக் கொள்ளாமல் அச்சூழ்நிலையை என்னால் மாற முடியாது என்பதையும் நான் கண்டேன். வாழ்க்கையையும் மனித இயல்பையும் பற்றி அந்த தனிமை சிறையில் நான் சிந்தித்தது எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்திருந்தது. தன்னுடைய சிந்தனையின் அடிப்படை இலையை மாற்ற முடியாத ஒருவனால் யதார்த்தத்தை ஒருபோதும் மாற்ற முடியாது. எனவே எந்த விதமான முன்னேற்றத்தையும் அவனால் அடைய முடியாது. உண்மையான மாற்றம் உள்ளிருந்து தொடங்குகிறது. உடனடி தீர்வை வழங்குகின்ற ஆளுமை நெறிமுறை உத்திகளை கொண்டு மனப்போக்கு, நடத்தை ஆகிய இலைகளை வெட்டி சாய்ப்பதிலிருந்து அது வருவதில்லை. அது வேர்களை வெட்டி சாய்ப்பதிலிருந்து வருகிறது. நம்முடைய குணநலன்களுக்கு வடிவம் கொடுத்து நாம் இவ்வுலகத்தை பார்ப்பதற்கான லென்ஸை உருவாக்குகின்ற நம்முடைய சிந்தனையின் இலையையும் அடிப்படையான மற்றும் இன்றியமையாத கண்ணோட்டங்களையும் வேறறுப்பதிலிருந்து அது வருகிறது. நாம் நம்முடனும் நம்முடைய அன்புக்குரியவர்களுடனும் நண்பர்களுடனும் சக கூட்டாளிகளுடனும் ஒற்றுமையை உருவாக்குவதும் ஐக்கியத்தை எட்டுவதும் தான் 7 பழக்கங்களால் விளைகின்ற மிக உயர்ந்த, மிக சிறந்த, மிகவும் சுவையான கனியாகும். உண்மையான ஒற்றுமை என்னும் இக்கனியை நம்மில் பலர் கடந்த காலத்தில் அவ்வப்போது சுவைத்து வந்திருக்கிறோம். ஒற்றுமையின்மை எனும் கசப்பான தனிமையான கனியையும் நாம் சுவைத்து வந்திருக்கிறோம். எனவே ஒற்றுமை என்பது எவ்வளவு விலை மதிக்கப்பட முடியாதது என்பதையும் அது எவ்வளவு எளிதில் முறிந்து போகக்கூடியது என்பதையும் நாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒற்றுமையை உருவாக்குகின்ற முழுமையான நாணயத்தை உள்ளடக்கிய ஒரு நடத்தையை உருவாக்கி கொள்வதும் அன்பும் சேவையும் நிரம்பிய ஒரு வாழ்க்கையை வாழுவதும் அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. இது ஓர் உடனடி தீர்வு அல்ல. ஆனால் இது சாத்தியம்தான். சரியான கொள்கைகளின் மீது நம்முடைய வாழ்க்கையை மையப்படுத்துவதற்கான விருப்பத்தில் இருந்தும் மற்ற மையங்களாலும் மதிப்பற்ற பழக்கங்களின் சௌகரிய நிலைகளினாலும் உருவாக்கப்பட்டுள்ள கண்ணோட்டங்களில் இருந்து விடுபடுவதற்கான விருப்பத்திலிருந்து அது தொடங்குகிறது. சில சமயங்களில் நாம் தவறுகள் செய்கிறோம், தர்ம சங்கடமாக உணர்கிறோம். ஆனால் நாம் தினசரி தனிப்பட்ட வெற்றியில் ஆரம்பித்து உள்ளிருந்து துவக்கி செயல்பட்டால் நாம் விரும்பும் விளைவுகள் நிச்சயமாக உருவாகும். ஒரு விதையை விதைத்துவிட்டு பொறுமையாக களைகளை நீக்கி அந்த விதையை பேணி வளர்க்கும் போது உண்மையான வளர்ச்சியால் விளையக்கூடிய உற்சாகத்தை நாம் உணரத் தொடங்குகிறோம். இறுதியில் ஓர் இணக்கமான ஆற்றல் மிக்க வாழ்க்கையின் சுவையான கனிகளை நாம் சுவைக்கிறோம். அக்கனிகளுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. மீண்டும் நான் எமர்சனின் மேற்கோளை எடுத்து கூற விரும்புகிறேன். நாம் விடாப்பிடியாக செய்யும் ஒரு காரியம் இறுதியில் சுலபமாகிறது. அக்காரியத்தின் இயல்பு மாறிவிடவில்லை, ஆனால் அதை செய்வதற்கான நம்முடைய திறன் அதிகரித்துள்ளது. நம்முடைய வாழ்க்கையை சரியான கொள்கைகள் மீது மையப்படுத்தி ஒன்றை செய்வதன் மீதும் அதை செய்வதற்கான நம்முடைய திறனை அதிகரிப்பதன் மீதும் சம அளவில் நாம் கவனம் செலுத்தும் போது ஆற்றல் மிக்க பயனுள்ள அமைதியான வாழ்க்கையை நமக்காகவும் நம்முடைய சந்ததியினருக்காகவும் உருவாக்கும் செயலை செய்வதற்கு நாம் சக்தியூட்ட பெறுகிறோம்.
ஒரு தனிப்பட்ட குறிப்பு. நான் இப்புத்தகத்தை நிறைவு செய்யும் இந்த நேரத்தில் சரியான கொள்கைகளின் மூலாதாரம் என்று நான் நம்புகின்ற ஒரு விஷயம் தொடர்பான என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரியான கொள்கைகள் என்பவை இயற்கை விதிகள் என்றும், கடவுள்தான் அவற்றின் மூலாதாரம், அவர்தான் நம்முடைய மனசாட்சியின் மூலாதாரமும் கூட என்றும் நான் நம்புகிறேன். உத்வேகமூட்டும் இந்த விழிப்புணர்வை மக்கள் எவ்வளவு தூரம் கடைபிடித்து வாழுகின்றனரோ அவ்வளவு தூரம் அவர்கள் தங்களுடைய இயல்புகளை நிறைவேற்ற முயற்சிப்பார்கள். அவர்கள் எவ்வளவு தூரம் அவ்வாறு வாழவில்லையோ அவ்வளவு தூரம் விலங்குகளின் தளத்திலிருந்து அவர்களால் உயிர்ந்தெழ முடியாது என்று நான் நம்புகிறேன். சட்டத்தாலோ அல்லது கல்வியாலோ எட்ட முடியாத சில பகுதிகள் மனித இயல்பில் உள்ளன என்றும் அவற்றை கையாளுவதற்கு கடவுளின் சக்தி தேவை என்றும் நான் நம்புகிறேன். மனிதர்கள் என்ற முறையில் நம்மால் நம்மை கச்சிதமானவர்களாக ஆக்கிக்கொள்ள முடியாது என்று நான் நம்புகிறேன். சரியான கொள்கைகளுடன் நம்மை நாம் எவ்வளவு அதிகமாக பொருத்தி கொள்ளுகிறோமோ அவ்வளவு அதிகமாக தெய்வீக பண்புகள் நம்முடைய இயல்பில் விடுவிக்கப்பட்டு நாம் நம்முடைய படைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அவை நமக்கு உதவும். டீல் ஹார்ட் த சாட்டின் இவ்வாறு கூறியுள்ளார்: ஆன்மீக அனுபவத்தை கொண்டிருக்கும் மனித பிறவிகள் அல்ல நாம், மாறாக நாம் ஒரு மனித அனுபவத்தை கொண்டிருக்கும் ஆன்மீக பிறவிகள்தான். இப்புத்தகத்தில் நான் பகிர்ந்து கொண்டுள்ள பல விஷயங்களுடன் தனிப்பட்ட முறையில் நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போராட்டம் எனக்கு பயனுள்ளதாகவும் நிறைவளிப்பதாகவும் உள்ளது. இது என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுத்து நேசிப்பதற்கும் சேவை செய்வதற்கும் மீண்டும் முயற்சிப்பதற்கும் இது எனக்கு சக்தி அளிக்கிறது. தனிப்பட்ட முறையில் நான் கண்டறிந்துள்ள விஷயங்களையும் என்னுடைய உறுதியான நம்பிக்கையையும் TS Eliot இவ்வாறு அழகாக வெளிப்படுத்துகிறார். நாம் நம்முடைய தேடலை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. நாம் நிறுத்தும் இடம் நாம் துவக்கிய இடமாக இருக்க வேண்டும். அது அந்த இடத்தை நாம் முதன் முதலாக அறிவது போலவும் இருக்க வேண்டும். முடிவுரை. என்னிடம் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். இந்த முடிவுரையில் கொடுக்கப்பட்டுள்ளது போன்ற சில தனிப்பட்ட கேள்விகளால் எப்போதும் நான் தர்ம சங்கடத்திற்கு ஆளாகி வந்துள்ளேன். ஆனால் அவை என்னிடம் ஆர்வத்தோடு அடிக்கடியும் கேட்கப்படுவதால் நான் அவற்றை இங்கு சேர்த்துள்ளேன். இவற்றில் பல கேள்விகளும் பதில்களும் லிவிங் the 7 habits என்ற புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளன. 7 பழக்கங்கள் புத்தகம் 1989ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல வருடங்களாக உங்களுக்கு கிடைத்து வந்துள்ள அனுபவங்களை கருத்தில் கொள்ளும்போது இப்புத்தகத்தில் எதை நீங்கள் மாற்றுவீர்கள், எதை கூட்டவோ அல்லது கழிக்கவோ செய்வீர்கள்? நான் இக்கேள்வியை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறேன். ஆனாலும் நான் எதையும் மாற்ற மாட்டேன். விஷயங்களை அதிக ஆழமாகவும் அதிக விரிவாகவும் நான் அலசக்கூடும். ஆனால் அப்போதிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள வேறு சில புத்தகங்களில் அவ்வாறு அலசுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து வந்துள்ளது. எடுத்துக்காட்டாக, முதலில் செய்ய வேண்டியவற்றை முதலில் செய்தல் என்ற மூன்றாவது பழக்கம்தான் அதிகமாக புறக்கணிக்கப்பட்ட பழக்கம் என்று 2,50,000க்கும் அதிகமான மக்களிடம் ஆய்வு செய்ததிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
எனவே த வீஷிஸ்ட் என்ற புத்தகம் 2வது மற்றும் 3வது பழக்கங்களுக்குள் ஆழமாக சென்றதோடு மற்ற பழக்கங்களுக்கான அதிக விஷயங்களையும் விளக்கங்களையும் வழங்கியது. 7 பழக்கங்கள் கட்டமைப்பை வலிமையான, மகிழ்ச்சியான மற்றும் அதிக ஆற்றல் மிக்க குடும்பங்களை உருவாக்குவதில் செயல்படுத்தியது. அதோடு என்னுடைய மகன் ஷான் பருவ வயதினருக்கான தனித்துவமான தேவைகள், ஆர்வங்கள் மற்றும் சவால்களுக்கு களிப்பூட்டும் விதத்திலும் அறிவூட்டும் விதத்திலும் காட்சி ரீதியாகவும் வசீகரமானதாகவும் இக்கட்டமைப்பை ஜூலிமி 7 என்ற புத்தகத்தில் செயல்படுத்தினான். 7 பழக்கங்களை உட்கிரகித்துக் கொண்டதன் மூலம் தங்களுடைய சொந்த வாழ்வின் படைப்பாற்றலாக தாங்கள் உருவானதன் வாயிலாக ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க தாக்கத்தை பற்றி எங்களிடம் பல்லாயிரக்கணக்கானோர் கூறியுள்ளனர். இவர்களில் 76 பேர் துணிச்சல் மற்றும் உத்வேகம் குறித்த தங்களுடைய சுவாரஸ்யமான கதைகளை பற்றிய விவரங்களை லீவிஸ் விசிறி என்ற புத்தகத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளனர். சூழல்கள், நிறுவனத்தின் நிலை, கடந்த கால வாழ்க்கை அனுபவங்கள் ஆகியவை எப்படி இருந்தாலும் சரி, அனைத்து விதமான தனிப்பட்ட, குடும்ப மற்றும் நிறுவன அமைப்புகளில் பரிபூரண மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இக்கொள்கைகளின் சக்தியை இக்கதைகள் எடுத்து காட்டுகின்றன. 7 பழக்கங்கள் புத்தகம் வெளியானதிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டுள்ளீர்கள்? நான் பல விஷயங்களை கற்றிருக்கிறேன், அல்லது என்னிடம் ஏற்கனவே வேரூன்றி இருந்த பல விஷயங்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. நான் கற்றுக்கொண்ட 10 விஷயங்களை சுருக்கமாக இங்கு குறிப்பிடுகிறேன். கொள்கைகளுக்கும் விழுமியங்களுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதன் முக்கியத்துவம். கொள்கைகள் என்பவை இயற்கை விதிகள். அவை நமக்கு வெளியே இருப்பவை. இறுதியில் நம்முடைய நடவடிக்கைகளின் விளைவுகளை கட்டுப்படுத்துபவை. விழுமியங்கள் என்பவை உள்ளார்ந்தவை, உணர்ச்சி சார்ந்தவை, நம்முடைய நடத்தையை வழி நடத்துகின்ற வலிமையான காரணிகள் அவை. இப்போது நாம் பெற விரும்பும் விளைவுகளை எதிர்காலத்தில் இன்னும் தலை சிறந்த விளைவுகளை பெறுவதற்கு நமக்கு உதவும் வகையில் பெறுவதற்கு கொள்கைகளை நாம் மதிக்க கற்றுக்கொள்வது இன்றியமையாதது. செயல்திறனை நான் அப்படித்தான் வரையறுப்பேன். எல்லோரும் விழுமியங்களை கொண்டுள்ளனர். கொள்ளை கும்பல்களிடமும் விழுமியங்கள் இருக்கின்றன. விழுமியங்கள் மக்களின் நடத்தையை கட்டுப்படுத்துகின்றன. கொள்கைகள் அந்த நடத்தையின் விளைவுகளை கட்டுப்படுத்துகின்றன. கொள்கைகள் நம்மிடமிருந்து தனித்து இருக்கின்றன. அவற்றை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, அவற்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ, அவற்றை நாம் நம்புகிறோமோ இல்லையோ, அவற்றுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ இல்லையோ, அவை இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. அடக்கம்தான் அனைத்து பண்பு நலன்களிலும் தலையாதது என்று நான் நம்புகிறேன். எதுவும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை, மாறாக அனைத்துமே கொள்கைகளின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது என்பதால் கொள்கைகளிடம் நாம் நம்மை ஒப்படைத்து விட வேண்டும் என்று அடக்கம் கூறுகிறது. மறுபுறம் எல்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் உள்ளது என்றும் நம்முடைய விழுமியங்கள் நம்முடைய நடத்தையும் கட்டுப்படுத்துவதால் நாம் விரும்பும் விதத்தில் வாழலாம் என்றும் கர்வம் கூறுகிறது. நாம் அவ்வாறு செய்யலாம், ஆனால் நம்முடைய நடத்தையின் விளைவுகள் கொள்கைகளிலிருந்து தான் தோன்றுகின்றன, நம்முடைய விழுமியங்களில் இருந்து அல்ல. எனவே நாம் கொள்கைகளை மதித்தாக வேண்டும்.
இப்புத்தகம் கூறப்பட்டுள்ள விஷயங்களை இவ்வுலகம் நெடுகிலும் ஏராளமான மக்கள் கடைபிடித்ததன் வாயிலாக அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அனுபவங்களிலிருந்து ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டுள்ளேன். இந்நூலில் இடம்பெற்றுள்ள கொள்கைகள் உலகளாவியவை, எல்லோருக்கும் பொருத்தமானவை என்பதுதான் அது. விளக்கங்களும் வழக்கங்களும் வேறுபடக்கூடும், அவை கலாச்சாரத்திற்கு கலாச்சாரம் மாறுபடக்கூடும். ஆனால் கொள்கைகள் ஒன்றுதான். 7 பழக்கங்களில் அடங்கியுள்ள கொள்கைகள் உலகில் 6 மாபெரும் மதங்களில் இடம்பெற்றிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தை சேர்ந்த மக்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கும் போது நான் அவர்களுடைய மதங்களின் மறைநூல்களில் இருந்து மேற்கோள்களை எடுத்தாளுகிறேன். இதை மத்திய கிழக்கு நாடுகளிலும், ஆசியா, ஆஸ்திரேலியா, வட பசிபிக் நாடுகள், தென் அமெரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற இடங்களிலும் நான் கற்றுக் கொடுத்துள்ளேன். செவ்விந்தியர்களுக்கும் பிற பழங்குடியின மக்களுக்கும் நான் இதை கற்பித்திருக்கிறேன். நாம் அனைவரும் ஒன்றுதான். நாம் ஒரே மாதிரியான பிரச்சனைகளைத்தான் எதிர்கொள்கிறோம், ஒரே மாதிரியான தேவைகளையே கொண்டிருக்கிறோம். அடிப்படை கொள்கைகளுடன் நாம் உள்ளார்ந்த அளவில் ஒத்திசைவாக செயல்படுகிறோம். நியாயம் அல்லது எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி கொள்கை குறித்த ஓர் உள்ளார்ந்த உணர்வு நம்மிடம் உள்ளது. பொறுப்பு, குறிக்கோள், நாணயம், மதிப்பு, ஒத்துழைப்பு, கருத்து பரிமாற்றம், புதுப்பிப்பு ஆகிய கொள்கைகள் குறித்த ஒரு உள்ளார்ந்த அறநெறி உணர்வு நம்மிடம் உள்ளது. இவை அனைத்தும் உலகளாவியவை. ஆனால் வழக்கங்கள் அப்படிப்பட்டவை அல்ல. அவை சூழ்நிலைக்கு ஏற்ப அமைகின்றனவை. உலகளாவிய கொள்கைகளை ஒவ்வொரு கலாச்சாரமும் தனித்துவமான வழிகளில் அர்த்தப்படுத்துகிறது. நிறுவனங்களில் 7 பழக்கங்கள் ஏற்படுத்துகின்ற விளைவுகளை நான் பார்த்திருக்கிறேன். வெறும் தொழில்நுட்ப கண்ணோட்டத்தில் மட்டும் பார்த்தால் ஒரு நிறுவனத்திடம் எந்த பழக்கமும் இருப்பதில்லை. அதன் கலாச்சாரம் சில கோட்பாடுகளையோ சட்டத்திட்டங்களையோ அல்லது சமூக விதிமுறைகளையோ கொண்டிருக்கும். அவை அந்நிறுவனத்தின் பழக்கங்களை குறிக்கின்றன. நிறுவப்பட்ட அமைப்புகளும் செயல்முறைகளும் கூட ஒரு நிறுவனத்தில் இருக்கும். இவையும் பழக்கங்களை குறிக்கின்றன. நான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு தொழிலிலும் உள்ள பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட்டிருக்கிறேன். 7 பழக்கங்களில் அடங்கியுள்ள அதே அடிப்படை கொள்கைதான் அங்கு செயல்திறனை வரையறுப்பதையும் சாத்தியப்படுத்துவதையும் நான் பார்த்திருக்கிறேன். எந்த ஒரு பழக்கத்திலிருந்து துவக்கினாலும் உங்களால் 7 பழக்கங்களை கற்றுக் கொடுக்க முடியும். அதோடு மற்ற 6 பழக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்கு வழிவகுக்கும் விதத்தில் ஒரு பழக்கத்தை உங்களால் கற்றுக் கொடுக்க முடியும். இது ஒரு ஹோலோகிராம் போன்றது. இங்கு முழுமை அதன் பாகங்களில் அடங்கியுள்ளது, பாகம் முழுமையில் அடங்கியுள்ளது. 7 பழக்கங்கள் உள்ளிருந்து துவக்குதல் அணுகுமுறையை குறித்தாலும் கூட முதலில் வெளியில் உள்ள சவால்களில் தொடங்கி பிறகு உள்ளிருந்து துவக்குதல் அணுகுமுறையை பயன்படுத்தினால் அவை மிகவும் வெற்றிகரமாக செயல்படும். வேறு வார்த்தைகளில் கூறினால், நீங்கள் உங்கள் உறவில் ஒரு சவாலை எதிர்கொண்டிருந்தால், எடுத்துக்காட்டாக கருத்து பரிமாற்றமும் நம்பிக்கையும் உங்கள் உறவில் பிரச்சனைகளாக இருந்தால், அந்த சவாலை எதிர்கொண்டு கிடைக்கின்ற பொது வெற்றியை சாத்தியமாக்குகின்ற தனிப்பட்ட வெற்றியை பெறுவதற்கு தேவையான உள்ளிருந்து துவக்குதல் அணுகுமுறையின் இயல்பை இந்த சவால் வரையறுக்கும். நான் 1வது, 2வது மற்றும் 3வது பழக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்கு முன்பு நாலாவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது பழக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்கான காரணம் இதுதான். சக சார்பு நிலையானது சார்பற்ற நிலையை விட 10 மடங்கு அதிக கடினமானது. அடுத்தவர் எனக்கு வெற்றி உனக்கு தோல்வி மனப்போக்கை கொண்டிருக்கும் போது நீங்கள் எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி சிந்தனை கொண்டிருப்பதற்கும், நீங்கள் முதலில் முழுமையாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பிக் கொண்டிருக்கும் போது அதை ஒதுக்கி வைத்துவிட்டு அடுத்தவரை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிப்பதற்கும், விட்டு கொடுப்பது சுலபமாக இருக்கும்போது ஒரு சிறந்த மூன்றாவது மாற்று தீர்வை தேடுவதற்கும் அதிகப்படியான உள ரீதியான மற்றும் உணர்ச்சி ரீதியான சுதந்திரத்தை சகசார்பு நிலை கட்டாயமாக எதிர்பார்க்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறினால், படைப்பு திறன் மற்றும் ஒத்துழைப்புடன் கூடிய வழிகளில் மற்றவர்களுடன் வெற்றிகரமாக இணைந்து செயல்படுவதற்கு ஏராளமான சுதந்திரமும் உள்ளார்ந்த பாதுகாப்பும் சுய விழிப்புணர்வும் அவசியம். இல்லை என்றால் நாம் சகசார்பு என்று அழைப்பது உண்மையிலேயே எதிர்சார்பு அல்லது உடன் சார்புதான். எதிர்சார்பில் மக்கள் தங்கள் சார்பின்மையை வலியுறுத்துவதாக நேரெதிரானதை செய்கின்றனர். உடன் சார்பில் மக்களுக்கு தங்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் தங்களுடைய பலவீனங்களை நியாயப்படுத்துவதற்கும் அடுத்தவருடைய பலவீனங்கள் தேவைப்படுகின்றன. முதல் 3 பழக்கங்களை ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை நிறைவேற்றுதல் என்று எளிதாக தொகுத்து கூறிவிடலாம். அடுத்த 3 பழக்கங்களை பிரச்சனையில் மற்றவர்களை ஈடுபடுத்தி இணைந்து தீர்வை கண்டுபிடித்தல் என்று தொகுத்து விடலாம். ஒரு டஜனுக்கு குறைவான தனித்துவமான வார்த்தைகளும் சொற்றொடர்களும் மட்டுமே இருந்தாலும் கூட 7 பழக்கங்கள் ஒரு புதிய மொழியை குறிப்பிடுகின்றன. இப்புதிய மொழி ஏராளமான விஷயங்களை கூறுவதற்கான ஒரு சுருக்கு வழியாக ஆகிறது. அது சேமிப்பா அல்லது எடுப்பா? இது எதிர்வினை செயல்பாடா அல்லது முன்யோசனையுடன் கூடிய செயல்பாடா? இது கூட்டிய ரீதியானதா அல்லது விட்டு கொடுத்தலா? அது எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றியா அல்லது எனக்கும் வெற்றி உனக்கும் தோல்வியா அல்லது எனக்கும் தோல்வி உனக்கு வெற்றியா? அது முதலில் செய்ய வேண்டியவற்றை முதலில் செய்வதா அல்லது இரண்டாவது செய்ய வேண்டியவற்றை முதலில் செய்வதா? அது வழியை மனத்தில் வைத்து துவக்குவதா அல்லது முடிவை மனத்தில் வைத்து துவக்குவதா என்று நீங்கள் ஒருவரிடம் கேட்கும் போது தனித்துவமான இந்த வார்த்தைகள் உணர்த்துகின்ற கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பற்றிய ஒரு விரிவான புரிதலும் அவை குறித்த அர்ப்பணிப்பும் ஒட்டுமொத்த கலாச்சாரங்களையும் பரிபூரணமாக மாற்றுவதை நான் கண்டிருக்கிறேன். நாணயம் விசுவாசத்தை விட மிக உயர்ந்த ஒரு விழுமியமாகும். இன்னும் சிறப்பாக கூறினால் நாணயம் என்பது விசுவாசத்தின் மிக உயர்ந்த நிலையாகும். நாணயம் என்பது மக்கள், நிறுவனம் அல்லது குடும்பத்தை மையமாக கொண்டதாக இல்லாமல் கொள்கைகளை மையமாக கொண்டிருப்பதாகும். கொள்கைகளுடன் ஒருங்கிணைந்து இருப்பதாகும். மக்கள் கையாண்டு கொண்டிருக்கும் பெரும்பாலான விவகாரங்களுக்கு இது பிரபலமானதா அல்லது சரியானதா என்ற கேள்வி ஆணிவேராக இருப்பதை நீங்கள் காணுவீர்கள். நமக்கு சரி என்று தோன்றும் விஷயத்தை செய்வதை பின்னுக்கு தள்ளிவிட்டு ஒரு நபருக்கோ அல்லது ஒரு குழுவிற்கோ விசுவாசமாக இருப்பதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்கும் போது நாணயத்தை நாம் இழக்கிறோம் அல்லது தற்காலிகமாக பிரபலமடையக்கூடும் அல்லது விசுவாசத்தை உருவாக்கக்கூடும். ஆனால் நாளாவட்டத்தில் இந்த நாணய இழப்பு அந்த உறவுகளையும் கூட குன்றி போக செய்துவிடும். ஒருவருடைய முதுகிற்கு பின்னால் வம்பு பேசுவதை போன்றது இது. நீங்கள் ஒருவரை பற்றி ஒரு மூன்றாவது நபரிடம் பொல்லாங்கு பேசும்போது வேறு சில அழுத்தமான சூழல்களில் தன்னை பற்றியும் நீங்கள் புறங்கூறுவீர்கள் என்பதை அந்நபர் அறிந்திருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் முதல் 3 பழக்கங்கள் நாணயத்தையும் அடுத்த 3 பழக்கங்கள் விசுவாசத்தையும் குறிக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று முற்றிலுமாக பின்னி பிணைந்துள்ளன. காலப்போக்கில் நாணயம் விசுவாசத்தை உருவாக்குகிறது. நீங்கள் அவற்றை நேர்மாறாக செய்ய முயற்சித்து முதலில் விசுவாசத்தை தேர்ந்தெடுத்ததால் நீங்கள் நாணயத்தை காலம் தாழ்த்துவதையும் விட்டுக் கொடுப்பதையும் காணுவீர்கள். மற்றவர்களால் நீங்கள் விரும்பப்படுவதை விட அவர்களால் நீங்கள் நம்பப்படுவது சிறந்தது.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.